ஜென்மார்ட் வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். கண்டினியூவாக நம்ம ZenMart VIA furniture electronic ஷோரூமில் குழுக்கள் நடத்தி ப்ரைஸ் கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு ஈச்சம்பட்டி கிளையினுடைய 2000 ரூபாய் குழுக்கள் பாகம் ஒன்றினுடைய இரண்டாவது மாத குழுக்களை நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். ஸோ அதில் முதல் மாதமாக நம்ம வந்து இரண்டு நபர்களுக்கு ஹீரோ பிளஸர் ஸ்கூட்டி முதல் மாதம் குழுக்கள் நடத்தி அந்த ப்ரைஸை நம்ம அறிவித்து கொடுத்துட்டோம். ஸோ இன்னைக்கு இரண்டாவது மாதமாக 40 இன்ச்சு ஈசி ஸ்மார்ட் டிவி இது 7 நபர்களுக்கு வந்து ப்ரைஸாக காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ யாரெல்லாம் அந்த அதிர்ஷ்டசாலி அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ அதே போல் நம்ம வழக்கம் போல் நிபந்தனைகள் நம்ம கடைசியாக நம்ம பார்க்குறது தான். தொடர்ச்சியாக நீங்கள் வந்து ஒவ்வொரு வாடிக்கையாளரும் சரியான அந்த டைமிங்க்கு வந்து நீங்கள் பணத்தை கட்டிடணும். ஸோ மாதம் மாதம் 2000 ரூபாய் 1000 ரூபாய் சீட்டில் எப்படி வரைக்குமோ அதே போல் 2000 ரூபாய் நீங்கள் வந்து மாதம் மாதம் செலுத்தணும். தொடர்ச்சியாக நம்ம பணம் கட்டல, 3 மாதம் கட்டலை அப்படின்னா அந்த குழுக்கள் வந்து அந்த வாடிக்கையாளர் நீக்கப்பட்டுருவாங்க. பரிசு விழுந்துருச்சு அப்படின்னா அந்த வாடிக்கையாளர் நீங்கள் திரும்ப பணம் கட்ட தேவையில்லை. ஸோ இது சரியான டீலர் வருவாங்க, அவங்ககிட்ட அந்த பணத்தை நீங்கள் வந்து கொடுத்துருங்க. இங்க கிளைக்கு வந்து நீங்கள் பணம் உங்கள் புக்கில் வரவா இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அந்தந்த ப்ரைஸ் விழக்கூடிய அந்த வாடிக்கையாளர் நீங்கள் தான் சொந்த பொறுப்பில் வந்து அந்த வண்டியோடைய வாடகை கொடுத்து நீங்கள் தான் எடுத்துகிட்டு போகணும். கம்பெனியில் வரும் பொருளை மட்டும்தான் கொடுப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த ப்ரைஸஸை தவிர வேற எந்த பொருளும் மாற்றி தரமாட்டாங்க. ஸோ இது நிர்வாகத்தினுடைய ஒரு முதலோட சொல்கிறேன். அப்படி உங்களுக்கு மாற்றி தரணும் அப்படின்னா நிர்வாகம் என்ன சொல்கிறாங்களோ அந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தான் நம்ம வந்து ப்ரைஸ் அலாட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ வந்து யாரெல்லாம் அந்த அதிர்ஷ்டசாலி இந்த 7 நபர் 40 இன்ச்சு ஈசி ஸ்மார்ட் டிவியுடைய அந்த 7 நபர் யார் அப்படின்றத பார்க்கலாம். நீங்களா மேடம்? சார் வாங்க சார், சீட் ஒன்று எடுங்க சார். அவங்களே வரும். ஒரு சீட்டு மட்டும் எடுங்க.
ஸோ 2000 ரூபாய் குழுக்களுடைய பாகம் 1 இரண்டாவது மாதத்தினுடைய 45 ஈசி ஸ்மார்ட் டிவியினுடைய முதல் இந்த அதிர்ஷ்டசாலி A3314, A3314, A3314. So A3314 Elidharan, Kallakurichi. அதாவது 2 மாதம் சரியா பணம் கட்டிருக்காங்க. 45 ஈசி ஸ்மார்ட் டிவியினுடைய முதல் அதிர்ஷ்டசாலியா செலக்ட் இருக்காங்க. வாழ்த்துக்கள். இப்போ இரண்டாவது நபர் யாருன்னு பார்ப்போம். வாங்க மேடம். எடுங்க எடுங்க. அந்த இரண்டாவது அதிர்ஷ்டசாலி A3097, A3097. Saroja, Saroja Duraisamy, T Patharpettai. Saroja Duraisamy, T Patharpettai. பார்த்தீங்கன்னா சரியா 2 மாதம் பணம் கட்டிக்கிறாங்க. இரண்டாவது அதிர்ஷ்டசாலியா செலக்டா இருக்காங்க. வாழ்த்துக்கள். சரி, அடுத்து 45 ஸ்மார்ட் டிவியினுடைய மூன்றாவது அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்ப்போம். எடுங்க மேடம். A3054, A3054. கண்டினியூவா 7 பிரைசஸ் காத்துக்கிட்டு இருக்கு. தங்கராஜ், A3054, Thangaraj, Sobhanapuram, Trichy district. 2 மாதம் பணம் கட்டிருக்கிறாங்க. இப்போ மூன்றாவது அதிர்ஷ்டசாலியா செலக்டா இருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்து ஈசி ஸ்மார்ட் டிவியினுடைய 45 ஈசி ஸ்மார்ட் டிவியினுடைய நான்காவது அதிர்ஷ்டசாலி. எப்படியாவது உங்க சீட்டு வருமான்னு பாக்குறீங்க. A3965, A3965.
A3965. J Sudha, wife of Jayaraj, Vadakkupatti, Thanjavur. 2 மாதம் சரியா பணம் கட்டிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். J Sudha, wife of Jayaraj, Vadakkupattu, Thanjavur. 2 மாதம் சரியா பணம் கட்டிருக்கிறாங்க. நாலாவது அதிர்ஷ்டசாலியா செலக்ட் இருக்காங்க. வாழ்த்துக்கள். இந்த ஐந்தாவது நபர் யாருன்னு பார்ப்போம். நீங்க எடுங்க ஒரு. A3313. A3313. ஐந்தாவது அதிர்ஷ்டசாலி A3313. Naveen Sendarapatti. A3313, Naveen Sendarapatti. 2 மாதம் பணம் கட்டிருக்கிறாங்க. ஐந்தாவது அதிர்ஷ்டசாலியா செலக்ட் இருக்காங்க. வாழ்த்துக்கள். இப்போ 40 இன்ச்சு ஸ்மார்ட் டிவியினுடைய ஆறாவது அதிர்ஷ்டசாலி.
நீங்க எடுங்க.
A3537. A3537. 3537. ஆறாவது அதிர்ஷ்டசாலியா 37. 3537, Vaishali, daughter of Rangaraj, Thammampatti, Salem district. Vaishali, A3537, Vaishali, daughter of Thangaraj, Thammampatti. 2 மாதம் சரியா பணம் கட்டிக்கிறாங்க. ஆறாவது அதிர்ஷ்டசாலியா செலக்டா இருக்காங்க. வாழ்த்துக்கள். நான் ஒரு சீட் எடுக்கிறேன். வாங்க வாங்க, ஒரு அதிர்ஷ்டம் காத்துட்டு இருக்கு, வாங்க. 40 இன்ச்சு ஸ்மார்ட் டிவியினுடைய, ஈஸி ஸ்மார்ட் டிவியினுடைய லாஸ்ட் ஒன், ஏழாவது அதிர்ஷ்டசாலியா யார் அப்படின்னு பாருங்க. ஒரே ஒரு சீட். ஓகே. A3188. A3188.
A3188 Mani, wife of Raj, T Patharpettai, Trichy district. 2 மாதம் சரியா பணம் கட்டிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். ஏழாவது அதிர்ஷ்டசாலியா செலக்டா இருக்காங்க. வாழ்த்துக்கள். இப்போ இந்த ஏழு நபருக்கும் இப்போ டிவி வந்து ஃபுல்ஃபில்லாக இந்த சக்ஸஸ்ஃபுல்லாக குழுக்களை முடிச்சிருக்கோம். ஸோ இந்த ஏழு நபர்களுக்கும் ZEN MART VIA furniture electronic ஷோரூமுடைய நிர்வாகத்தினுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ அடுத்து கண்டினியூவாக நீங்கள் அந்த பெண்டிங் இல்லாமல் அடுத்த மாதம் சரியாக பணத்தை கட்டி வரக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் நிச்சயமாக பரிசு உண்டு. ஸோ அடுத்தடுத்த மாதம் பெண்டிங் இல்லாமல் கொஞ்சம் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.